ஸ்மார்ட் சிட்டி பேருந்து நிலையம் பாரபட்சம் காட்டிய மாநகராட்சி நிர்வாகம். தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம்பகவத் புதிய பேருந்து நிலையம், அண்ணா பேருந்து நிலையம் ஆகியவற்றை ஆய்வு செய்தார். ஆய்வின் போது மாநகராட்சி ஆணையர் மதுபாலன், மேயர் ஜெகன் மற்றும் அதிகாரிகள் உடனிருந்தனர். அண்ணா பேருந்து நிலையத்தில் உள்ள 4 கடைகளை மாவட்ட ஆட்சியர் சீல் வைக்க உத்தரவிட்டார். ஆனால் மாவட்ட ஆட்சித்தலைவர் உத்தரவை மாநகராட்சி நிர்வாகம் 100% கடைபிடிக்கவில்லை. மாவட்ட ஆட்சித்தலைவர் மாநகராட்சி அதிகாரிகளிடம் வரிசையாக உள்ள 4 கடைகளுக்கு சீல் வைக்க வேண்டும் என்று உத்தரவிட்டார். அதில் திமுக மண்டல தலைவர் கலைச்செல்வியின் கணவர் பெயரில் உள்ள கடை, அடுத்த கடை திமுக முக்கிய பிரமுகர் கதிரேசன் கடை, ராஜ் மற்றும் அன்னராஜ் கென்னடி ஆகிய 5 கடைகளுக்கு சீல் வைக்க மாநகராட்சி அதிகாரிகளுக்கு மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டார். ஆனால் ஆட்சியரின் உத்தரவிற்கு எதிராக மாநகராட்சி அதிகாரிகள் சீல் வைத்துள்ளனர். கென்னடி கடைக்கும் திமுக மண்டல தலைவரின் கணவர் பெயரில் உள்ள கடைக்கும் சீல் வைத்துள்ளனர். ஆனால் வெளியில் வைத்து வியாபாரம் நடைபெறுகிறது. கதிரேசன் பெயரில் உள்ள கடைக்கு சீல் வைக்கவில்லை. அன்னராஜ் கடைக்கும் ராஜ் கடைக்கும் சீல் வைக்கப்பட்டுள்ளது. வரிசையாக உள்ள அனைத்து கடைகளுக்கும் சீல் வைக்க உத்தரவிட்டும் மாநகராட்சி அதிகாரிகள் ஒரு கண்ணில் வெண்ணையும் ஒரு கண்ணில் சுண்ணாம்பையும் வைத்து சீல் வைக்கவில்லை. இதில் வேடிக்கை என்னவென்றால் சீல் வைத்தும் திமுக மண்டல தலைவரின் கடைகளில் வெளியே வைத்து வியாபாரம் நடைபெறுகிறது. மாநகராட்சி அதிகாரிகள் ஏன் இந்த பாரபட்சம் காட்டுகிறார்கள் என்று தெரியவில்லை. ஆகையால் உடனடியாக மாநகராட்சி நிர்வாகம் சீல் வைத்த கடைக்கு முன்பு வியாபாரம் செய்ய அனுமதிக்க கூடாது. உத்தரவை முழுமையாக கடைபிடிக்க வேண்டும். இது வியாபாரிகள் மத்தியில் கடும் கொந்தளிப்பை ஏற்படுத்தி திமுகவிற்கு எதிராக வியாபாரிகள் மாறும் சூழ்நிலை உருவாகியுள்ளது. ஆனால் உடனடியாக மாநகராட்சி நிர்வாகம் பாரபட்சம் இன்றி சீல் வைத்த கடைகளுக்கு வெளியே வியாபாரம் செய்ய அனுமதிக்க கூடாது என்பதுதான் கடமை. ஆகையால் உடனடியாக மாநகராட்சி நிர்வாகம் பாரபட்சம் இன்றி சீல் வைத்த கடைகளுக்கு வெளியே வியாபாரம் செய்ய அனுமதிக்க கூடாது என்பதுதான் பொறுப்பு. இந்த பொறுப்பை பின்பற்றுமா அல்லது மாநகராட்சி நிர்வாகம் திமுக பிரமுகரின் கடைக்கு ஆதரவாக செயல்படுமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.